புதுச்சேரியில விஜயோட பொதுக்கூட்டம் நடக்க இருக்கு. இதுக்கு பல கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க புதுச்சேரி காவல்துறை. எதுக்காக அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கெஸ்ஸிங் இருக்கு. கரூர்ல நடந்த அந்த சம்பவம் யாராலையுமே மறக்கவே முடியாது. இந்திய அளவுல, உலக அளவுல அப்படி ஒரு மிகப்பெரிய துயரம் நடந்துச்சு. அது போல ஒரு சம்பவம் திரும்ப நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு நடவடிக்கையை புதுச்சேரி எடுக்கிறாங்க. இதை ஏன் புதுச்சேரி இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத கடைசியா சொல்றேன். இப்போ புதுச்சேரி காவல்துறை என்னென்ன கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல புதுச்சேரியை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த பொதுக்கூட்டத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அண்டை மாநிலங்களான தமிழகம் உட்பட மற்ற மாநிலத்துல இருக்கிறவங்க யாரும் வரக்கூடாது அப்படின்னு இருக்கிறாங்க. இது என்ன புதுவிதமான ஒரு இதா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாண்டிச்சேரி சின்னதா ஒரு மாநிலம். அது இல்லாம அதை ஒட்டி இருக்க சுத்தி இருக்கிற எல்லா பகுதியுமே தமிழகத்தை சேர்ந்தது. கடலூர் தான் மெயினான ஒரு பகுதி. அங்கேருந்து தான் எல்லாருமே உள்ள வருவாங்க. அப்படிங்கிறதுனால கடலூர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் வருவாங்க. அது இல்லாம பாண்டிச்சேரியில ஈஸியா எல்லாரும் வரலாம் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு கட்டுப்பாடை வச்சிருக்காங்க. புதுச்சேரியில இருக்கவங்க மட்டும்தான் வரணும் அப்படின்னு. சரி, இது மட்டுமா அப்படின்னா, இந்த பொதுக்கூட்டத்துல 5000 பேர் மட்டும்தான் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடை விதிச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, கட்டுப்பாடு இல்லாம கூட்டம் நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள கட்டுப்படுத்தவே முடியாது. இதனாலேயே நெரிசல் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பெண்கள், கர்ப்பிணிகள், அதாவது கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் இவங்கெல்லாம் கூட்டத்துக்கு வர்றதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இதே போலதான் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலையும் எல்லா இடத்துலயும் சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அதையும் மீறி பலர் தங்களுடைய குழந்தைகளை கூட்டிட்டு போனாங்க, கர்ப்பிணி பெண்கள் போயிருந்தாங்க, முதியோர் போயிருந்தாங்க, எல்லாரும் போயிருந்ததுனால அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லை, இப்படி அனுமதிக்கப்பட்ட நபர்கள் உள்ளே வரும்போது அவங்களுக்கு வந்து QR கோடு கொடுத்து அவங்களதான் உள்ள அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, 5000 பேர் வர அனுமதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கையெல்லாம் அமைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, 5000 பேருக்கு 10 கேபின்களா பிரிக்கணும். ஒவ்வொரு கேபினுக்கும் 500 பேர் வீதமா அமர்த்தி உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடை வச்சிருக்காங்க. அதாவது 5000 பேர் எங்கெங்க எப்படி எப்படி உட்காரணும் அப்படிங்கிறத கூட காவல்துறை ஒரு ஃப்ரேம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஒரே இடத்துல மொத்தமா கூடி நிக்கிறது இல்லாம, இந்த மாதிரிலாம் இல்லாம அமர்ந்திருக்கணும், சேர் போட்டு அமர்ந்திருக்கணும். பொதுக்கூட்டம் அப்படின்னா அப்படிதான் இருக்கும். அது போல அமர்ந்துதான் இந்த பொதுக்கூட்டத்துல பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அங்க வர அந்த கட்சியினர் அத்தனை பேருக்கும் குடிநீர் வசதி, கழிவறை வசதி உள்ளிட்ட அடிப்படை அத்தியாவசிய தேவைகள் அத்தனையும் கட்சி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடை விதிச்சிருக்கிறாங்க. விஐபிகளுக்காக ஆம்புலன்ஸு, தீயணைப்பு வாகனங்கள், பொதுமக்களுக்கான தீயணைப்பு மற்றும் ஆம்புலன்ஸுங்க இவங்க எல்லாமே தயாரா கட்சியினர் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடை விதிச்சிருக்காங்க. இதெல்லாம் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. அப்படி வரும்போது திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்படலாம். அப்படி ஏற்படும் போது அவங்களுக்கு உதவுறதுக்கு ஆம்புலன்ஸ் தயாரா இருக்கணும். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா மீட்பு பணிக்கு மீட்பு படையினர் தயாரா இருக்கணும். இப்படி பல்வேறு கட்டுப்பாடுகள் எல்லா பொதுக்கூட்டத்திலுமே ஒரு நிபந்தனைகளை போலீசார் விதிப்பாங்க. அதே போலதான் இங்கேயும் பாண்டிச்சேரியிலும் விதிச்சிருக்காங்க. என்ன ஒண்ணு, இங்க ரொம்ப ரொம்ப நம்பர்ஸ் ரொம்ப கம்மியா கொடுத்துருக்காங்க. 5000 பேர் தான் சொல்லியிருக்காங்க. இதே தமிழ்நாடா இருந்துச்சுன்னா அவங்க 10,000 பேர் 15,000 பேருன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு மாவட்டத்துல இருந்து சாதாரணமாவே அங்க வந்து எக்கச்சக்க பேர் வருவாங்க. ஆனா பாண்டிச்சேரியில ஒரு குறுகிய ஒரு சின்ன ஒரு மாநிலம் தான். அது ஒரு மாவட்டத்துல விட ரொம்ப சின்னதுதான் சொல்ல முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல ரொம்ப குறைந்த பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் மீறி நிறைய கட்டுப்பாடுகள் அங்க போலீசார் வச்சிருக்காங்க. வாகனங்கள்லாம் எங்கெங்க நிறுத்தணும், எந்த இடத்து வழியா வரணும், எந்த இடத்துல விஐபிக்கள் வரணும், விஐபிக்களோட வாகனங்கள் எங்க நிறுத்தணும் அப்படின்னு பல்வேறு கட்டுப்பாடுகளை புதுச்சேரி காவல்துறையினர் விதிச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க விதிச்ச முக்கியமான 2 கட்டுப்பாடு கண்டிப்பா தவெகவினர் ஃபாலோ பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இப்ப மிகப்பெரிய கேள்விக்குறியா மாதிரி இருக்கு. என்ன அப்படின்னா, முதல் கட்டுப்பாடு அண்டை மாநிலத்தவர்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி வராம இருப்பாங்க? பாண்டிச்சேரி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருந்து ரொம்ப தூரம்லாம் கிடையாது. தமிழ்நாட்டை ஒட்டுன மாதிரியே தான் இருக்கு. தமிழ்நாட்டோட ஒரு பகுதின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு தனி மாநிலம் அப்படிங்கிறது நிர்வாக ரீதியில மட்டும்தான் தனி மாநிலமே தவிர அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பகுதி அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஈஸியா உள்ள போகலாம், ஈஸியா வெளில வரலாம். போலீசார் மட்டும் அந்த மதுக்கடைகள் அந்த இதெல்லாம் இருக்கிறதுனால செக்கிங் அதிகமா இருக்கும். மற்றபடி அங்க பாண்டிச்சேரிக்கு ஈஸியா போகலாம் வரலாம் எல்லாமே இருக்கும். எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. ராணுவ கட்டுப்பாடுலாம் சொல்ல அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எப்படி இந்த கட்டுப்பாடுகளை அவங்க சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. சரி, இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க QR code வச்சிருக்காங்க. அதனால அந்த QR code வச்சிருக்கவங்க மட்டும்தான் உள்ள அனுமதிக்கப்படுவாங்க, 5000 பேர் மட்டும்தான் அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொன்னா, அது இல்லாமலேயே வெளியில ஆயிரக்கணக்கான பேர் வந்து குவிவாங்க. அந்த இருப்பிடம், அந்த கூட்டம் நடக்கிற அந்த அரங்குக்குள்ள மட்டும்தான் 5000 பேர் அவங்க QR code உள்ளவங்க வருவாங்க. ஆனா கூட்டத்துக்கு வெளியில, அரங்குக்கு வெளியில பல்லாயிரக்கணக்கான பேர் கூட்டினாங்கன்னா என்ன பண்ண முடியும் அவங்களால? யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. தாவகாவினர்கிட்ட கேட்டா நாங்க பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துல 5000 பேரை மட்டும்தான் அனுமதிச்சோம் அப்படின்ட்டு போயிருவாங்க. ஆனா வெளியில பலாயிரம் பேர் வந்து நிக்க போறாங்க. இது கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயமா போகுது. சரி, இப்ப முதல்ல ஒரு இடத்துக்கு போவோம். இப்போ பாண்டிச்சேரியில ஏன் இந்த கட்டுப்பாடுகள் இவ்வளோ அதிகமா விதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ்நாட்டுல ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது அப்படின்னா, சாதாரணமா ஒரு அரசியல் கட்சியோட பொதுக்கூட்டம் அப்படின்னா, அங்க முதல்ல அங்க வர தொண்டர்களுக்கு கொடுக்கப்படுறது சரக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பெரும்பாலான தொண்டர்களுக்கு வந்து சரக்கு போதையில தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, அங்கங்க மதுக்கடைகள் நிறைய இருக்கு. மதுக்கடைகள்ல போய் அவங்க எல்லாரும் வாங்குவாங்க அப்படிங்கிறது எல்லாரும் செய்திகள்ல, ஊடகங்கள்ல, நேர்ல எல்லா இடத்துலயும் பார்த்திருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாட்டுல அங்கங்க இருக்கிற ஒரு இடத்துக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்னா, பாண்டிச்சேரியில விலை குறைவு, விலை மலிவு, சாராய கடை வேற இருக்கு, மதுக்கடை இருக்கு, எல்லாமே இருக்கு. அது இல்லாம விலையும் கம்மியா இருக்கு. பொதுவா தமிழ்நாட்டிலேருந்து எல்லாரும் உள்ள போனோம் அப்படின்னா, பாண்டிச்சேரிக்கு போறதே வந்து சரக்கு அடிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. அப்படி இருக்கும்போது இங்க விஜயோட பொதுக்கூட்டத்துக்கு போறவங்க சரக்கு அடிக்காம இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. சரக்கு அடிச்சுட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் பாண்டிச்சேரி காவல்துறை ஒரு முக்கியமான முடிவு எடுத்து அண்டை மாநிலத்தவர்கள் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சரி, சரக்கு அடிக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனையா அப்படின்னு கேட்டா, மற்ற மாநிலத்தவர்களை அங்க வந்தா விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு மாஸ் காட்டுற மாதிரியான ஒரு நிலைமை வந்துடும். இப்போ ஒரு 20,000 பேர் 30,000 பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாண்டிச்சேரியில பாக்குறப்ப அவ்வளவு கூட்டத்தை பாக்குறப்ப பாண்டிச்சேரியிலேயே விஜய்க்கு அவ்வளவு ஆதரவுங்கிற மாதிரியான ஒரு சூழல் உருவாகிரும். அதை தடுக்கிறதுக்காக கூட இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, பாண்டிச்சேரியில என்டிஏ கூட்டணி, அதாவது என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில இருக்கிறாங்க, பாஜக கூட்டணி தான் அங்க வந்து ஆட்சியில இருக்கிறாங்க. பாஜக விஜய்க்கு இவங்க vijay வந்து கொஞ்சம் பிரிச்சுதான் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, vijay ஒவ்வொரு இடத்துலயுமே பாஜகவை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து கண்டெயின் பண்றதுக்கு தான் பாக்குறதா ஒரு குற்றச்சாட்டை சமூக வலைதளங்கள்ல வைக்கப்படுது. அதுவும் இல்லாம vijay தமிழ்நாட்டுல தான் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு மாசுதா வர முடியும். பாண்டிச்சேரியில வந்து அவரால் என்னதான் பண்ணாலும் அங்க பெருசா வர முடியாது. ஒருவேளை வந்து ஒரு 2-3 தொகுதியை புடிச்சிட்டாரு அப்படின்னா பாண்டிச்சேரியை ஈஸியா அவர் வந்து கைப்பற்றிடலாம், அதாவது அரசியல்ல வந்து அவரால் கைப்பற்றலாம் அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல சொல்லப்படுது. பாண்டிச்சேரியை கைப்பற்றிட்டாங்கன்னா ஒரு மாநிலத்தை கைப்பற்றுறது மாதிரி தானே அர்த்தம் அப்படிங்கிறதுனால அதனாலேயே ஒரு கட்டுப்பாடுகள் நிறைய விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, கட்டுப்பாடு ஏன் பாண்டிச்சேரியில மட்டும் அதிகமா விதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இங்கதான் இன்னொரு விஷயம் இருக்கு. அங்க ஒரு சின்ன மாநிலம், ஈஸியா அவருக்கு வந்து ஓட்டு விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் தாண்டி விஜயோடைய பொது செயலாளர், அதாவது தவெகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய என் ஆனந்த் பாண்டிச்சேரியோடைய முன்னாள் எம்எல்ஏ. இதுவும் ஒரு முக்கியமான காரணம். அவர் வந்து என்ஆர் காங்கிரஸ்ல இருந்து வந்தவர், அவரு முன்னாள் எம்எல்ஏவா இருந்தவர் வேற. அப்படி இருக்கும்போது முன்னாள் எம்எல்ஏங்கிறதுனால அங்க பாண்டிச்சேரியில நடக்கிற எல்லா விஷயமும் தெரியும், அங்க நடக்கிற அரசியல் எல்லாமே தெரியும், எப்படி பாண்டிச்சேரியை தங்கள் வசம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது கூட என் ஆனந்துக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிறதுனால தான் அவங்க வந்து இப்படி ஒரு முடிவு, vijay பாண்டிச்சேரியில அந்த அளவுக்கு பெரிய அளவுல இருக்காரு, அவருக்கு வந்து பவர் இருக்குன்னு சொல்லி ரசிகர்கள் கூட்டம் இருக்குன்னு சொல்லி காட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை, விமர்சனத்தை சமூக வலைதளங்கள்ல வைக்கப்படுது. தமிழ்நாட்டுல திமுக அரசாங்கம் இங்க இப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா பாண்டிச்சேரியிலே எப்படி பண்றாங்க அப்படின்னா, அவங்க தான் bjp சைடு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே. இப்ப கூட நாஞ்சில் சம்பத் ஒரு போய் கட்சியில தவெகவில சேர்ந்த உடனே நாஞ்சில் சம்பத் ஒரு பேட்டி ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அவரு சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா, vijay தாங்கிட்ட ஒரு உறுதியா ஒண்ணு சொன்னாரு. அதாவது பாஜக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லை, பாஜக கூட கூட்டணி போக மாட்டேன்னு சொல்லிட்டு vijay உறுதியா சொன்னாரு தாங்கிட்ட அப்படின்னு நாஞ்சில் சம்பத் சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கிறப்ப தங்கள் சைடு, அதாவது என்டிஏ கூட்டணிக்கு, பாஜக கூட்டணிக்கு, என்ஆர் காங்கிரஸ் கூட்டணிக்கு அவர் வரமாட்டாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போன ஒரு விஷயம். அப்படிங்கிறதுனாலதான் அங்க கட்டுப்பாடுகள் அதிகமா விதிக்கிறாங்க. என்ஆர் காங்கிரஸ் தலைமையிலான பாஜக கூட்டணி ஆட்சி புதுச்சேரியில இருக்கு. அவங்க அந்த கட்டுப்பாடுகள் அதிகமா விதிக்கிறதுக்கு காரணமே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டையும் விமர்சனத்தையும் வைக்கப்படுது. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது அங்க அரசியல்ல உள்ள இருந்து பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா என் ஆனந்த் அங்க பாண்டிச்சேரியில நேரடியா முதலமைச்சரை போய் சந்திச்சு அனுமதி கோரி அனுமதி வாங்கியிருக்காரு. அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள்ட்டையும் போய் அனுமதி கேட்டிருந்தாரு, அப்பெல்லாம் கிடைக்கல. அதுக்கப்புறம் முதலமைச்சர்லாம் போய் பலமுறை போய் சந்திச்சு அதுக்கப்புறமா தான் அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. பட் இந்த அனுமதி கூட கட்டுப்பாடுகள் அதிகமா விதிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை சொல்ற காரணம் மக்களுடைய பாதுகாப்பு, அதாவது தவெக தொண்டர்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு அப்படிங்கிறாங்க. மக்கள்னு பொதுவா சொல்றதை தாண்டி அவங்க கட்சியினர் கூட்டம் நடத்தக்கூடிய தவெகவுடைய தொண்டர்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இதை இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்கிறோம். இது தமிழ்நாட்டுல இருக்கிறத விட இங்க கொஞ்சம் கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு கருத்து எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து நிறைய பேர் வருவாங்க, அதனால கட்டுப்பாடுகள் நிறைய விதிக்க வேண்டிய ஒரு சூழல். இங்க வந்து இவங்க சொல்றதே 5000 பேர் தான். அது இல்லாம சின்ன மாநிலம், குறைந்த அளவு மக்கள் தான் வருவாங்க, ரசிகர்கள் தான் வருவாங்க, தவெக தொண்டர்கள் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலேயே கட்டுப்பாடுகள் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பார்க்கலாம் vijay எந்த அளவுக்கு பாண்டிச்சேரியில, தமிழ்நாட்டுல இருக்கிற ஆளும் திமுக அரசை கடுமையா விமர்சனம் செஞ்சு பேசினாரு. அதே பாண்டிச்சேரியில போயிட்டு அங்க இருக்கிற என்ஆர் காங்கிரஸ் அரசாங்கத்தை விமர்சிச்சு பேசுவாரா இல்லையா?
இது ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ரெண்டாவது, பாண்டிச்சேரியில மிக மிக முக்கியமா ஒரு இதா சொல்லப்படுறது வந்து அங்க மதுக்கடைகள் எக்கச்சக்கமா இருக்கு. சாராய கடை இருக்கு, மதுக்கடை இருக்கு. அங்க மதுக்கடைய இவங்க மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு தமிழ்நாட்டு சைட்ல இருந்து இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல பூர்ண மதுவிலக்கு வேணும்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. ஆனா யாருமே பாண்டிச்சேரியில கொண்டு வரணும்னு சொல்லி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாண்டிச்சேரியில போய் பேசும்போது அந்த மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு சொல்லி இவர் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லுவாரா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. குறைஞ்சபட்சம் அவர் அதை சொல்ல மாட்டாரு. மற்றபடி அங்க இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இது போல பல விஷயங்களை சொல்லுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பார்க்கலாம் vijay அவர் என்னென்னலாம் பேசுவாரு, இன்னும் வரப்போற அந்த போலீஸோடைய கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் தவெகவினர் எப்படி பின்பற்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.